வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பொதுவான சவால் என்ன தெரியுமா? இந்த நெகட்டிவான எண்ணங்களை நம்ம எப்படி கையாளுறோம் அப்படிங்கிறதாங்க. ஏன்னா இந்த எதிர்மறையான எண்ணங்கள் வந்து நம்ம எனர்ஜியை பூரா எடுத்துட்டு போயிருங்க. அப்ப இந்த நெகட்டிவான எண்ணங்களை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னா, மந்திர ஜபத்தின் மூலமாக நம்மளால சரியா கையாள முடியுங்க. இந்த மந்திர ஜபத்தை மந்த்ரா சாண்டிங்னு சொல்லுவாங்க. இது எந்த குறிப்பிட்ட மதம் சார்ந்ததும் கிடையாதுங்க. இன்ஃபேக்ட் எல்லா மதத்திலையும் இந்த மந்திர ஜபத்தை பின்பற்றுறாங்க. இந்த மந்திர ஜபத்துல இருக்கிற மந்திரங்களை பொறுத்த வரைக்கும் அது இறைவனுடைய நாமமா இருக்கலாம், இல்ல ஒரு குரு தன்னுடைய சீடர்களுக்கு கொடுத்த மந்திரமா இருக்கலாம். இந்த மந்திராவை பொறுத்த வரைக்கும் அது டைரக்டா நம்ம இறைவனோட தொடர்பு கொள்வதற்கான ஒரு டெலிஃபோன் கம்யூனிகேஷனா தான் நான் பாக்குறேங்க. உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் சரிங்க, அந்த நேரத்துல மனதுருகி நீங்க அந்த மந்திரங்களை சொல்லும் போது டைரக்டா அந்த இறையாற்றலோட உங்களால தொடர்பு கொள்ள முடியுங்க. அந்த இறையாற்றலுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்கும் நான் 100% நம்புறேன். இப்ப இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்கனாலே ஏற்கனவே உங்களுக்கான மந்த்ரா கிடைச்சிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கூடிய சீக்கிரம் உங்களுக்கான மந்த்ரா உங்களை தேடி வரும் அப்படிங்கிறத நான் முழுமையா நம்புறேங்க. 12 வருஷத்துக்கு முன்னாடி முதல் தடவையா நான் ஒரு மந்திரத்தை கேட்கும் போது என்ன அறியாம மிக அதிகமான ஈர்ப்பு எனக்கு வந்ததுங்க. அந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கணுங்கிற தாகம் தான் எனக்கு இருந்தது. அந்த மாதிரி உங்களுக்கான மந்த்ரா உங்களை தேடி வரும்போது அதை உங்களால ரெகக்னைஸ் பண்ண முடியுங்க. அந்த மந்திரம் எதுவானாலும் இருக்கலாங்க. ஓம் நமச்சிவாயாவா இருக்கலாம், ஓம் நமோ நாராயணாவா இருக்கலாம், இல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய மந்திரமா இருக்கலாம், இயேசுவின் ரத்தம் ஜெயமா இருக்கலாம், மாஷா அல்லாவா இருக்கலாம். எந்த மந்திரமா இருந்தாலும் அந்த மந்திரத்தை நீங்க உணர்வு பூர்வமா நம்பிக்கையோட சொல்லும் போது அதற்கான மகத்துவம் நிச்சயமா இருக்குங்க. இந்த மந்திர ஜபம் செய்வதற்கு நீங்க 108 பீட்ஸ் இருக்கிற ஜபமாலையை வாங்கி பயன்படுத்தலாங்க. அதுல இருக்கிற ஒவ்வொரு பீடையும் ஹோல்ட் பண்ணி அந்த மந்திரத்தை நீங்க சொல்லணுங்க. 108 தடவை தொடர்ந்து நீங்க உணர்வு பூர்வமா சொல்லும் போது உங்களுக்குள்ள அமைதியை உணர முடியும். ஆரம்பத்துல காலை மற்றும் இரவு நீங்க அந்த மந்திர ஜபம் செய்யலாங்க. அதுக்கப்புறம் எப்பெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவான எண்ணங்களுடைய தாக்கங்கள் வருதோ அப்ப அந்த மந்திர ஜபத்தை பண்ண ஆரம்பிங்க. ஆனா நான் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவேன் அப்படின்னா, எப்பயுமே உங்களுக்குள்ள அந்த மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க. மனசுக்குள்ள ஆட்டோ பைலட் மோட்ல அந்த மந்திரத்தை நீங்க உள்ளுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கணும். நிறைய பேர் இது கஷ்டம்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு செயல் செய்யும் போது மனம் கண்ணா பின்னான்னு நிறைய எண்ணங்களை கொண்டு வருதுங்க. அதனால அந்த செயலை நம்மளால ஃபோக்கஸ்டா பண்ண முடியலங்க. ஃபோக்கஸ்டா அந்த செயலை பண்ண முடியாதனால நம்ம எதிர்பார்க்கிற ரிசல்ட்ஸ் நமக்கு கிடைக்கிறது கிடையாதுங்க. ஆனா எல்லா தருணத்திலையும் உங்களுக்குள்ள இறைவனுடைய நாமத்தை, அந்த மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நெகட்டிவான எண்ணங்களுடைய தாக்கங்கள் அங்க இருக்காதுங்க. நீங்க செய்யற வேலையை முழு ஈடுபாட்டோட உங்களால செய்ய முடியும், ஃபோக்கஸ்டா பண்ண முடியும். இதனால எதிர்பார்க்கிற ரிசல்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்குங்க. நான் எப்படி தெரியுமா இதை அனலைஸ் பண்ணுவேன்? நெகட்டிவான எண்ணங்களுடைய தாக்கங்கள் எனக்கு அதிகமா வரும்போது அந்த நேரத்துல இறைவனுடைய நாமத்தை எனக்குள்ள நான் சொல்ல ஆரம்பிப்பேங்க. அப்ப நான் யோசிப்பேன், இப்ப வந்து இந்த நெகட்டிவான எண்ணம் சக்தி வாய்ந்ததா, இல்ல இப்ப நான் சொல்ற இறைவனுடைய நாமம் சக்தி வாய்ந்ததா அப்படின்னு. சர்வ வல்லமை படைத்த அந்த இறைவனுடைய நாமம் எவ்வளவு சக்தி வாய்ந்தது யோசிச்சு பாருங்க. அதற்கு முன்னாடி இந்த நெகட்டிவான எண்ணங்கள் ஒண்ணுமே கிடையாதுங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, மந்திரத்தை எப்பயுமே நீங்க உங்களுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க.
அப்படி சொல்லி பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, அதை கடந்து செல்வதற்கான ஆற்றல் உங்களுக்குள்ள இருந்து வெளிப்பட ஆரம்பிக்குங்க. குறிப்பா நெகட்டிவான எண்ணங்களுடைய தாக்கங்கள்ல இருந்து நீங்க விடுபட முடியும். இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க அனலைஸ் பண்ணுங்க, எனக்கு வந்து இந்த நெகட்டிவான எண்ணங்கள் பெருசா இல்ல நான் சொல்ற இறைவனுடைய நாமம் பெருசா அப்படின்னு. அந்த சர்வ வல்லமை படைத்த இறைவனுடைய நாமம் தான் உயர்ந்தது அப்படிங்கறத அவங்களால உணர முடியுங்க. அப்ப இந்த நெகட்டிவான எண்ணங்களுக்கான எனர்ஜி குறைஞ்சு அந்த எண்ணங்கள் உங்களை விட்டு போயிடும். நெகட்டிவான எண்ணங்களுடைய தாக்கங்கள்ல இருந்து நீங்க விடுபடுவதற்கு அடுத்து நீங்க செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? காலை மற்றும் இரவு குறைந்தது 20ல இருந்து 30 நிமிஷமாவது நீங்க தியானம் பண்ணணுங்க. தொடர்ந்து நீங்க தியானம் பண்ணும்போது என்ன தெரியுமா நடக்குது? உங்களுடைய left and right brain synchronised ஆகுதுங்க. அந்த நேரத்துல நீங்க காஸ்மிக் கான்சியஸ்னஸோட கனெக்ட் ஆக ஆரம்பிப்பீங்க. நான்ற அந்த அகங்காரம், நான்ற தன்மையை கடந்து நோபடியா நீங்க ஆவீங்க. அதாவது அந்த நத்திங்னஸ் இல்ல சூனியத்தோட நீங்க கனெக்ட் ஆக ஆரம்பிப்பீங்க. அந்த வெற்றிடத்தோட நீங்க தொடர்பு இருப்பீங்க. வெற்றிடங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அங்கிருந்து தான் இந்த பிரபஞ்சத்துல இருக்க எல்லா விஷயங்களும் உருவாகுது. அந்த கிரியேட்டிவ் எனர்ஜி அங்கிருந்து தான் ஃப்ளோ ஆகிக்கிட்டு இருக்குங்க. அப்ப ரெகுலரா தியானம் பண்ணும்போது என்ன தெரியுமா நடக்குது? அந்த கிரியேட்டிவ் எனர்ஜியோட நீங்க கனெக்டடா இருக்கும்போது உங்க தேவைகளை தேடி நீங்க போக தேவை கிடையாதுங்க. உங்களுக்கான தேவைகள் உங்களை வந்து சேருங்க. நீங்க ரெகுலரா தியானம் பண்றவங்களை பாருங்களேன், அவங்க வாழ்க்கையில அவங்களுக்கான தேவைகள் அவங்கள வந்து சேருங்க. பல அற்புதங்கள் அவங்க வாழ்க்கையில நடக்கிறத நம்மளால பார்க்க முடியும். நம்ம ரெகுலரா தியானம் பண்ணும்போது இன்னொரு முக்கியமான விஷயமும் நடக்குது. ஏன்னா நான்ற அடையாளத்தை விட்டுட்டு நம்ம அந்த இறைத்தன்மையோட தொடர்பு கொள்ள ஆரம்பிக்கிறோம் பாருங்களேன். இதனால கர்மாவுடைய மூடையை நம்ம என்ன பண்றோம், இறக்கி வைக்கிறோம். அந்த சுமையை நம்ம என்ன கொஞ்சம் கொஞ்சமா கரைக்கிறோங்க. இதன் மூலமா தான் நம்ம வாழ்க்கையில பல மாற்றங்களும் அற்புதங்களும் நிகழுங்க. பொதுவா மனதனுடைய தன்மை என்ன தெரியுமா? கடந்த காலத்திலே தாங்க அது இருக்கும். கடந்த காலம் சம்பந்தமான விஷயங்கள் மூலமாக நம்மளை ஈர்த்துக்கிட்டே இருக்கும், பின்னாடி இழுத்துக்கிட்டு இருக்கும், முன்னோக்கி நம்மளை உற்சாகமா போக விடாதுங்க. அதனாலதான் கடந்த காலம் மாதிரியே நம்ம எதிர்காலமும் மாறிடுதுங்க. இந்த இடத்துல நம்ம மிக அதிகமான விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. இறைவன் நமக்கு கொடுத்திருக்க நிகழ்காலத்தை நம்ம உற்சாகமா பயன்படுத்திக்கணுங்க. உங்க வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு இப்ப நான் சொல்லி கொடுக்கிற இந்த பயிற்சியை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. மிகப்பெரிய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வருங்க. தடைகளை கடந்து உங்களால உயர்ந்த நிலைகளை அடைய முடியும். உங்க வீட்டுல மொட்டை மாடியில இல்ல வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் இடம் இருக்கு அப்படின்னா நான் சொல்ற மாதிரி நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க. இந்த பயிற்சியை தினசரி நீங்க காலையில பண்ணணுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு நீங்க Walking Meditation பண்ணணுங்க. நடக்கணும் 10 நிமிஷத்துக்கு. என்ன மாதிரி சிந்தனைகளை வெளிப்படுத்தி நடக்கணும் தெரியுமா? என்னென்ன இலக்குகளை நீங்க அடையணும்னு நினைச்சீங்களோ அந்த இலக்குகளை நீங்க அடைஞ்ச மாதிரி உணர்ந்து, அது குறிப்பா நன்றி உணர்வு வெளிப்படுத்தி உற்சாகமா குதூகலமா நீங்க நடக்கணுங்க. ஏன் நடக்க சொல்றேன் அப்படின்னா, இந்த உடல் தான் ஆழ்மனங்க. உடலை வருத்தி நீங்க எந்த விஷயம் செஞ்சாலும் அது ஆழ் மனதில மாற்றத்தை ஏற்படுத்துங்க. அப்ப நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? என்ன விஷயத்தை நீங்க அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை அடைஞ்ச மாதிரி உற்சாகமாக நன்றி உணர்வு வெளிப்படுத்தி நடக்கணும். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? உடல் ஆரோக்கியம் மேன்மை அடைஞ்சதா உணர்ந்து நன்றியை வெளிப்படுத்தி உற்சாகமா நீங்க நடக்க ஆரம்பிக்கணுங்க.
ஏற்கனவே நீங்க ஆரோக்கியமா இருக்கிற உணர்வோடு நீங்க நடக்கணும். அந்த 10 நிமிஷத்துக்கு நன்றியை வெளிப்படுத்துங்க. இறைவனுடைய நாமத்தை அந்த நேரத்துல சொல்லலாம், காட்சிப்படுத்தல் பண்ணுங்க. ஆரோக்கியத்தோட இருந்தீங்கன்னா என்ன மாதிரி நபரா நீங்க இருப்பீங்க? அந்த 2.0 வருஷனா நீங்க உற்சாகமா அந்த 10 நிமிஷம் நீங்க நடக்கணுங்க. இப்ப உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கு, பொருளாதார நெருக்கடி இருக்குன்னா கடன் பிரச்சனை எல்லாம் நீங்கி செல்வ செழிப்போட நீங்க இருக்கிற மாதிரி உற்சாகமா அந்த 10 நிமிஷம் நீங்க நன்றியை வெளிப்படுத்தி நீங்க நடக்க ஆரம்பிக்கணுங்க. வேலை தொழில்ல உங்களுக்கு இடையூறு இருக்கு அப்படின்னா அந்த தடைகள்லாம் நீங்கி நீங்க உங்க வேலை தொழில உயர்ந்த நிலைகள்ல இருக்கீங்கன்ற அந்த நம்பிக்கையோட நன்றி உணர்வை வெளிப்படுத்தி உற்சாகமா நடக்கணுங்க 10 நிமிஷத்துக்கு. உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள்ல நீங்க மாட்டி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த உறவுகள் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் நீங்கிடுச்சு அப்படிங்கிற அந்த மன உணர்வோட, அந்த நம்பிக்கையோட, அந்த நன்றி உணர்வோட நீங்க என்ன பண்ணணும்? உற்சாகமா அந்த 10 நிமிஷம் நீங்க நடக்க ஆரம்பிங்க. ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து 10 நிமிஷம் இந்த மாதிரி நீங்க பயிற்சி செய்யும் போது நீங்க என்ன தெரியுமா பிரபஞ்சத்துக்கிட்ட வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு இது இல்ல அது இல்ல அப்படின்னு நீங்க குறை சொல்லாம எனக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு, அதற்கு ஆத்மார்த்தமா பிரபஞ்சமே உனக்கு நான் நன்றி சொல்றேன், இறைவா உங்களுக்கு நன்றி சொல்றேங்கிற அந்த உணர்வை நீங்க வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. இதன் மூலமா என்ன தெரியுமா நடக்கும்? நீங்க ஹையஸ்ட் ஃப்ரீக்வன்சில வைப்ரேட் பண்ணுவீங்க, உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. உங்களுக்கு என்ன விஷயங்கள் நீங்க தேவைன்னு நினைச்சீங்களோ அதெல்லாத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு காந்தமா நீங்க இருப்பீங்க. தொடர்ந்து இப்ப நான் சொல்லி கொடுத்த மாதிரி இந்த வாக்கிங் மெடிடேஷனை பண்ணிட்டு அதே எனர்ஜியோட அன்னைக்கு நாளை நீங்க கண்டினியூ பண்ணுங்க. செய்யற எல்லா விஷயத்திலையும் உற்சாகத்தை கொண்டு வாங்க. இறைவனுடைய நாமத்தை தொடர்ந்து உங்களுக்குள்ள சொல்லிட்டு வாங்க. மிகப்பெரிய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்குங்க. ரொம்ப ஒரு முக்கியமான ரகசியத்தை இப்ப உங்களுக்கு நான் சொல்ல போறேங்க. இந்த உலக மாயை ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. நம்ம புலன்களுக்கு எப்பயும் ஈர்ப்பு அதிகமா இருந்துகிட்டு தான் இருக்கும். அதனாலதான் கர்மாவுடைய தாக்கம் எல்லாருக்கும் அதிகமா இருக்கும். அப்ப இந்த உலக மாயிலிருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னா நம்ம என்ன தெரியுமா பண்ணணும்? இறைவன் கிட்ட நம்மளை முழுமையா அர்ப்பணிச்சிடணுங்க. டோட்டலா சரண்டர் பண்ணிடணும் கடவுள்கிட்ட. அப்ப இறைவன் கிட்ட நம்ம சரண்டர் பண்ணணும் அப்படின்னா இறைவன் மேல உள்ள அன்பை பக்தியை நம்ம அதிகப்படுத்தணுங்க. இறைவன் நம்மளை நிறைய துன்பங்கள் துயரங்கள்ல இருந்து இதற்கு முன்னாடி நம்மளை மீட்டெடுத்திருப்பாரு. அதெல்லாம் நம்ம நினைவு கூர்ந்து பார்த்தாலே ஆட்டோமேட்டிக்கா நமக்கு நன்றி உணர்வு வெளிப்பட ஆரம்பிக்குங்க. நன்றி உணர்வு அதிகமா வெளிப்படுத்தி இறைவன் மேல உள்ள அன்பை பக்தியை நம்ம அதிகப்படுத்தணுங்க. எவர் ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில இறைவன் கிட்ட தன்னை முழுமையா அர்ப்பணிச்சிட்டாரோ உலக மாயை அவர் எதுவும் பண்ணாதுங்க. ஏன்னா இந்த மாயையே இறைவனுக்கு தான் சேவை பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த மாயையே இறைவனை தான் வணங்கிட்டு இருக்கு. அப்ப நம்ம டைரக்டா இறைவன் கிட்ட நம்மளை அர்ப்பணிச்சிட்டோம்னு வைங்களேன், உலக மாயை நம்மளை விட்டு விலகி போயிடுங்க. அந்த மாயை ஸ்கிரீன் அதுவே விலகிடுங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, நமக்குள்ள மன அமைதியை உணர்ந்து அந்த சூழ்நிலைகளை நம்மளால கடந்து போக முடியும். ஏன்னா அந்த இறையாற்றல் நம்மளை நேர்த்தியா ஒவ்வொரு நொடியும் வழிநடத்த ஆரம்பிச்சிருங்க. என்னுடைய வாழ்க்கையில பல துன்பங்கள்ல இருந்து இறைவன் என்னை மீட்டு எடுத்திருக்காருங்க. அதெல்லாம் நான் நினைச்சு பார்த்தேன் அப்படின்னா என்ன அறியாம என் கண்கள்ல கண்ணீர் வந்துருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்க வாழ்க்கையிலையும் இறைவன் பல மாற்றங்களையும் அற்புதங்களையும் ஒவ்வொரு காலகட்டத்துல நிகழ்த்தியிருப்பாருங்க. அதை கொஞ்சம் நினைவு கூர்ந்து பாருங்களேன்.
நான் சொல்ற மாதிரி இறைவன் மேல உள்ள அந்த அன்பு பக்தி அதிகரிக்குங்க. இறைவன் கிட்ட உங்களை அர்ப்பணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்ப உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பயிற்சிகள் மற்றும் வழிமுறைகளை தொடர்ந்து கடைபிடிங்க. குறிப்பா மந்திர ஜபம் தொடர்ந்து பண்ண ஆரம்பிங்க. நெகட்டிவான எண்ணங்கள்ல இருந்து விடுபடுவதற்கு அது உங்களுக்கு உறுதுணையா இருக்குங்க. அதே மாதிரி காலை மற்றும் இரவு குறைந்தது 20ல இருந்து 30 நிமிஷம் தியானம் பண்ணுங்க. அந்த இறையாற்றலோட தொடர்புல நீங்க இருக்கும்போது உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் நடக்குங்க. இப்ப நம்ம எல்லாரும் ஒரு உறுதிமொழி எடுக்கலாமா? ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து மந்திர ஜபம் நம்ம செய்ய போறோங்க. காலை மற்றும் இரவு குறைந்தது 20ல இருந்து 30 நிமிஷம் தியானம் பண்ண போறோம். இதன் மூலமாக நமக்கு மட்டும் கிடையாதுங்க, நம்மளை சுற்றி உள்ள எல்லாருக்கும் பல நன்மைகள் கிடைக்குங்க. நம்ம உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்தும் போது நம்மளை சுற்றி உள்ள எல்லாருக்கும் அந்த நன்மை போய் சேருங்க. அதனால யாரெல்லாம் மந்திர ஜபம் மற்றும் தியானம் தொடர்ந்து நீங்க செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்களோ ஒவ்வொரு நாளும் நீங்க கீழே கமெண்ட்ஸ்ல நானும் பயிற்சியில் இணைகிறேன்னு நீங்க டைப் பண்ணுங்க. இது எல்லாருக்கும் ஒரு உத்வேகத்தை கொடுக்குங்க. தொடர்ந்து நம்பிக்கையோட அந்த பயிற்சிகளை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு எல்லாரும் வருவாங்க. அது மட்டுமல்லாமல் இப்படி நம்ம எல்லாரும் ஒன்றிணைந்து இந்த பயிற்சிகளை தொடர்ந்து செய்யும் போது நமக்கு மட்டும் கிடையாதுங்க, இந்த உலகத்துக்கும் அது நன்மை கொண்டு வரும் நான் 100% நம்புறேன். யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும், உங்கள் பாதையில் உறுதியாக செல்லுங்கள். உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்கள் மீது வைக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையே நீங்கள் என் மீது வைக்கிற நம்பிக்கையாகும். என்னால் எதுவும் முடியும் என்று சொல்லுங்கள், நிச்சயம் அது முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீ அல்ல நான் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.